வெண்ணிலா அன்பும் கண்மணி வெளியில போனதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. இனிமேலும் நாம கண்மணியை ஏமாற்ற வேண்டாம், அன்பு காதலிக்கிறது என்னதான், கண்மணியை கிடையாதுன்னு சொல்லிட்டு கண்மணி கிட்ட இதை சொல்லியே ஆகணும். அப்பதான் கண்மணியோட வாழ்க்கையை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். இதெல்லாம் அவங்க அம்மாவுக்காக தான் அன்பு செய்கிறாருன்னு கண்மணி கிட்ட சொல்லி தான் ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா முடிவு பண்றாங்க. அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நம்ம அன்பு கிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மறுநாள் அன்பு மீட் பண்றாங்க. மீட் பண்ணிட்டு, இங்க பாருங்க அன்பு, நீங்க உண்மையாவே விரும்புறது என்ன தானே அப்படிங்கிறத நீங்க ஒத்துக்கோங்க. அப்படி ஒத்துக்கலன்னு நினச்சிக்கோங்க, நான் இந்த விஷயத்தை போயிட்டு கண்மணிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. உடனே அன்பு இருந்துக்கிட்டு, உனக்கு எத்தனை தடவை தான் சொல்லி புரிய வைக்க முடியும், இங்க பாரு நீ என் மனசுல இல்லவே இல்லை, கண்மணி மட்டும்தான் என்னுடைய மனசுல இருக்கிறா அப்படின்னு அன்பு சொல்றாங்க. ஆனாலும் இந்த வெண்ணிலா, நீங்க எல்லாருமே உங்க அம்மாவுக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நேற்று கூட உங்க அம்மா தான் உங்களை வந்து அந்த வெளியில கூட்டு போ அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதனால தானே நீங்க கண்மணியை வெளியில கூட்டு போறீங்க, எல்லாமே நீங்க உங்க அம்மாவுக்காக நீங்க பண்ணிட்டு ஏன் கண்மணியை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேட்கறாங்க. உடனே அன்பு இருந்துக்கிட்டு, நான் ஒன்றும் கண்மணியை ஏமாத்தல, கண்மணியை நான் மனசார ஏத்திட்டு வாழ ஆரம்பிச்சிட்டேன், நீ தான் வந்து நடுவில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, மரியாதையா உனக்கு பார்த்து வச்ச பையனை கல்யாணம் பண்ணிட்டு போக பாரு அப்படின்னு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக அன்பு இன்னும் மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நானே கண்மணி கிட்ட உண்மையை போய் சொல்ல வேண்டியது இருக்கும் அப்படின்னு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு, நீ கண்மணி கிட்ட எதுவும் சொல்லி வைக்காத, உண்மையாவே நான் கண்மணியை தான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு மறுபடியும் சொல்றாங்க. ஆனா வெண்ணிலா, இங்க பாருங்க, நீங்க உங்க வாயாலே ஒத்துக்கலைன்னா நான் இப்பவே கண்மணி கிட்ட போய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை பாக்குறதுக்காண்டி வெண்ணிலா போறாங்க. கண்மணி கிட்ட போயிட்டு வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அன்பு இங்க டென்ஷன் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. உண்மையும் கண்மணி கிட்ட வெண்ணிலா உண்மையை சொல்லிடுவாளோ அப்படின்னு ஒரு பக்கம் இங்க வருத்தப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல கண்மணி கிட்ட போயிட்டு அன்பு, வெண்ணிலா என்ன சொன்னா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவ என்ன சொன்னா, சும்மா நடந்ததெல்லாம் ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தா, வேற ஒன்றும் சொல்லலைங்க அப்படின்னு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா என்ன பயங்காட்டுறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணியிருக்கா போலுக்க, இனிமேலும் நம்ம கண்மணி கிட்ட மறைக்க தேவையில்லை, நம்ம போய் கண்மணி கிட்ட சொல்லலாம், ஆனால் கண்மணி இதை எப்படி தான் எடுத்துக்கிட போறாளோ அப்படின்னு சொல்லிட்டு அன்பு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.